ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் தான். இது வந்து maravalli kizhangu. நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருகி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துட்டு தேங்காய் திருகி சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை வந்து வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நான் இது எப்போவுமே புட்டு வேக வைக்கிற துணி தான். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை போட்டுட்டு இதில் இப்போ இதை போட போகிறேன். போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஏலக்காய் மட்டும் இடித்து கூட போட்டுக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கு ஸ்மெல்லுக்கும் நல்லாயிருக்கும். நான் இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இது வெந்து முடிஞ்சு இது நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா தேங்காய் திருகி போட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். பசங்கக்கிட்ட சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பசங்க கூட ஸ்டா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.